மாயவித்தை என்பது ஒரு பழமையான கலைகள்ல ஒன்று. இது ஒரு நிகழ்த்து கலை. முடியாதது போன்ற விஷயத்த செய்யக்கூடியது மட்டும் இல்லாம மக்களை வியக்கக்கூடியது தான் இந்த கலையுடைய முக்கியமான நோக்கமா பார்க்கப்படுது. இந்த கலையை செய்பவங்களை மாயவித்தைக்காரர் எனவும் இந்திரசாலக்காரர் எனவும் அழைக்கப்படுறாரு. மந்திரமா தந்திரமா என்று புரியக்கூடியாத வகையில இருக்கக்கூடிய இந்த கலையை மாயவித்தை, சால வித்தை, கண்கட்டி வித்தை, இந்திரசாலம், ஆங்கிலத்துல மேஜிக்னு சொல்லிட்டு பலவாறு நம்ம அழைக்கிறோம். இன்றைய நிகழ்ச்சியிலும் அப்படிப்பட்ட ஒரு மாயாஜாலத்தை தான் காண இருக்கிறோம். மக்கள் வணக்கம், இது மாயவித்தை. இன்றைய மாயவித்தை நிகழ்ச்சிக்காக நாம எங்க வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா சென்னை குரோம்பேட்டையில அமைந்திருக்கக்கூடிய லிட்டில் மீ மாண்டிசோரி மழலையர் பள்ளிக்கு தான் வந்திருக்கோம். இந்திரசாலக்காரர் மோகன் அவர்கள் இங்க இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு மாயாஜால வித்தைகளை செஞ்சு காமிக்க போறாரு. வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போலாம். வணக்கம் மோகன், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நல்லா இருக்கேன்.
நம்ம ஒவ்வொரு வாரமும் குழந்தைகளுக்கு புரியக்கூடிய வகையில வந்து குழந்தைகளை மகிழ்விக்கக்கூடிய மாயாஜால வித்தைகளை காமிச்சு குழந்தைகளை வந்து மகிழ்விச்சுட்டு வரோம்.
கண்டிப்பா
அந்த வகையில பார்த்தீங்கன்னா இன்னைக்கும் வந்து குழந்தைகள் எல்லாருமே வந்து மாயாஜால வித்தைகள் பார்க்க ரொம்பவே ஆர்வமா காத்துட்டு இருக்காங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஸோ குழந்தைகளுக்கு ஹாய் சொல்லிடலாமா?
ஹாய் சொல்லிடலாம்.
ஹாய் ஹாய்.
ஹாய்.
என்ன சத்தமே வரல, சாப்பிட்டீங்களா இல்லையா?
சத்தமே வரல. சாப்பிட்டீங்களா? அப்போ எல்லாரும் சவுண்டாக ஹாய்ன்னு சொல்லுங்க.
சாப்பிட்டீங்களா? அப்ப எல்லாருமே சத்தமா ஹாய் சொல்லுங்க.
ஹாய்
அப்படியே இந்த பக்கம்.
ஹாய்.
சரி, நான் வந்து என்னுடைய பேர் சொல்லவா? என்னுடைய பேர் வந்து சந்தியா. நான் மக்கள் டிவியில தொகுப்பாளினியா வேலை பார்க்குறேன். சரி, சாருடைய பேர் என்னன்னு தெரிஞ்சுக்கலாமா? மோகன். இவர்கள் தான் வந்து மாயாஜால வித்தைகள் உங்களுக்காக வந்து செஞ்சு காமிக்க போறாரு.
என் பேர் மோகன்.
சரி, நாங்கள் ரெண்டு பேரும் பேர் சொல்லிட்டோம் இல்லையா? எனக்கு வந்து உங்களோட எல்லாருடைய பேரும் கேட்கணும்னு ஆசையா இருக்கு. ஒருத்தர் ஒருத்தரா சொல்றீங்களா?
கண்டிப்பா சொல்றீங்களா? ரெடியா?
சரி, இந்த பக்கத்துல இருந்து ஆரம்பிச்சிடலாமா?
ஆ கண்டிப்பா.
ம், உங்க பேர் சொல்லுங்க.
இனிய மகிழன்.
இனிய மகிழன். ஆ சரி, உங்களுடைய பேர் சொல்லுங்க.
நான் தர்ஷித்.
தான் இருக்காங்க. சரி, உங்களுடைய பேர் சொல்லுங்க.
சித்தார்த். சித்தார்த்.
சரி, அடுத்தது உங்க பேர் சொல்லுங்கம்மா.
எங்க பேர் அப்சா.
அப்சா. சரி, அடுத்தது உங்க பேர் சொல்லுங்கம்மா.
தியா மாதா.
சரி, உங்க பக்கத்துல யார் இருக்கா? உங்க பேர் சொல்லுங்க.
நீமாதி. நீமாதி.
நிறைமதியா? ரொம்பவே அழகான பெயர். உங்க பேர் சொல்றீங்களா?
என் பேர் வந்து டெல்ஃபி ஆன்சியா.
என்னது?
டெல்ஃபி ஆன்சியா.
டெல்ஃபி ஆன்சியாவா? மேஜிக் பார்த்துருக்கீங்களா? உங்க பேர் சொல்லுங்கம்மா.
த்ரிசியா.
உங்க பேர் சொல்றீங்களா?
பியானா.
வியானா. மேஜிக் பார்த்துருக்கீங்களா? இல்லையா? இன்னைக்கு மேஜிக் பார்க்கலாமா?
சரி, உங்க பேர் சொல்லுங்க.
விவான்.
அடுத்தது உங்க பேர் சொல்லுங்க.
விஷாலிகா.
விஸ்வாதிகா. சரி, அடுத்ததா உங்க பேர் சொல்லுங்க.
நசனா.
தர்ஷனாவா? மேஜிக் பார்த்துருக்கீங்களா? இல்லையா? சரி, இன்னைக்கு வந்து மேஜிக் பார்க்கலாம், சரிங்களா? அடுத்தது உங்க பெயர்?
மேகா.
மேகா. ஓகே, பேர் சொல்லுங்க.
சுதந்திரன்.
சுதந்திரன். மேஜிக் பார்த்துருக்கீங்களா? சரி, இன்னைக்கு மேஜிக் பார்க்கலாம். உங்க பேரு?
அர்ஜுன்.
அர்ஜுன். மோகன், குழந்தைகள் எல்லாருமே வந்து அவங்க பேரை சொல்லிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் நான் வந்து புது மேஜிக் பார்த்துருக்கேன், பழைய மேஜிக் பார்த்துருக்கேன்னு சொல்லிட்டு ரொம்பவே அழகாக சொல்லிட்டாங்க.
கண்டிப்பா. ஆமாம், கண்டிப்பா.
சரி, குழந்தைகள் எல்லாருமே ஆர்வமாக காத்துட்டு இருக்காங்க. மேஜிக் பார்க்கலாமா? அப்போ வந்து நீங்கள் கை தட்டணும்.
பார்க்கலாமா?
நல்லா கை தட்டினீங்கன்னா மேஜிக் பார்க்கலாம். கை தட்டுங்க பார்க்கலாம்.
கை தட்டுங்க. சூப்பர்.
சரி, குழந்தைகளுக்காக முதல் மேஜிக்கை என்ன செஞ்சு காமிக்க போறீங்க?
மேஜிக். ஓகேப்பா, சா ஆரம்பிச்சிடலாமா? இப்போ என்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிளாஸ் இருக்குது. என்னது?
கையில் என்ன வச்சிருக்காரு?
கிளாஸ்,
கிளாஸ், ஒரு கண்ணாடி கிளாஸ். ஓகேவா?
கண்ணாடி கிளாஸ். இப்போ இந்த கிளாஸ் இங்கே வச்சிருவோம், பார்த்துக்கோங்க. இது இங்கே வச்சிருவோம். இப்போ அடுத்து என்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா இது என்னது?
கையில் என்ன வச்சிருக்காரு?
இது என்னது?
கர்ச்சீஃப்.
கர்ச்சீஃப். சரி, இப்போ என் கர்ச்சீஃப் இருக்குது. ஓகே, இப்போ பார்த்துக்கோங்க. இப்போ நார்மல் கர்ச்சீஃப் தானே? ஆமாம் தானே, நார்மல் கர்ச்சீஃப். சரிங்களா? இப்போ என்ன பண்ணுறேன்னா, இப்போ இந்த கிளாஸ் எடுத்துட்டேன். சரிங்களா? இப்போ இதை வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து இப்படி கவர் பண்ணிடுறேன். பார்த்துக்கோங்க, இது இப்படி கவர் பண்ணிடுறேன்.
ம் கிளாஸை சுற்றி அந்த துணியை வச்சு மூடிக்கிறாரு.
சரிங்களா? கவர் பண்ணுறேன்.
சரிங்களா?
சரிங்களா?
கவர் பண்ணிக்கிறாரு.
நீங்கள் என்ன பண்ணணுன்னா, நீங்கள் எல்லாருமே சேர்ந்து ஒன் டூ த்ரீன்னு சொல்லிட்டு ஜீம் பூபான்னு சொல்லணும். சரிங்களா?
சொல்றீங்களா? ஒன் டூ த்ரீ சொல்லிட்டு ஜி பூம்பா.
ரெடியா?
ம்
எல்லாருமே எல்லாருமே சேமாக ஈவனாக சொல்லணும். எல்லாருமே ஈவனாக சொல்லணும், ஒரே மாதிரியே சொல்லணும். சரிங்களா?
ம்
பார்த்துக்கோங்க.
இருங்க இருங்க.
டூ த்ரீ ஜீம் பூம்பா.
த்ரீ.
இது கவர் பண்ணிட்டோம். இப்போ இதை திரும்ப ஓப்பன் பண்ணுவோம். ஏதோ ஆச்சா? அப்படியே தானே இருக்குது, அப்படியே தானே இருக்குது, அப்படியே தானே இருக்குது.
ஏதாச்சும் ஆச்சா? அப்படியே தான் இருக்கு. அந்த கண்ணாடி கிளாஸ் வந்து அப்படியே தானே இருக்கு.
ஆமாங்களா? இப்போ பாருங்கள், திரும்ப அதே மாதிரி மூடிடுறேன். இப்போ திரும்ப அதே மாதிரி இப்படி மூடிடுறேன். சரிங்களா? மூடிட்டு இப்போ திரும்பி வச்சிடுறேன். நீங்கள் திரும்ப அதே மாதிரி சொல்லணும். எப்படின்னா ஒன் டூ த்ரீன்னு சொல்லிட்டு ஜீம் பூம் பா.
திரும்பவும் மந்திரம் சொல்றீங்களா?
சரிங்களா? ரெடியா?
எல்லாரும் சேர்ந்து சொல்றீங்களா?
இருங்க, எல்லாருமே சேர்ந்து சொல்றீங்களா? சொல்லுங்க. ஒன் டூ த்ரீ ஜீம் வா. சரி, இப்போ எல்லாம் சொல்லிட்டீங்க. இப்போ என்னாச்சுன்னு பார்க்கலாமா? திரும்ப அதே மாதிரி பார்க்கலாம். இப்போ என்ன வந்திருக்குன்னு பார்க்கலாம்.
என்ன ஒன்றுமே ஆகலை?
என்ன அப்படியே தானே இருக்கு. அந்த கண்ணாடி குடுவை வந்து அப்படியே தான் இருக்கு, எந்த மாற்றமும் இல்லை அதுல.
ஏன் எதுவும் ஆகலை? ஏன்னா நீங்கள் எல்லாருமே சேர்ந்து அழகாக சொல்லணும், சத்தமாக சொல்லணும். அப்போ தான் நடக்கும், மேஜிக் நடக்கும், சரிங்களா? எல்லாமே சேர்ந்து சத்தமாக சொல்லணும். ஜீ பூம் பா அப்படின்னு சத்தமாக சொல்லணும், சரிங்களா?
சொல்லலாமா? சத்தமா சொல்லலாமா?
சத்தம் சத்தமாக சொல்லலாமா? இப்போ பாருங்க, இருங்க, எல்லாருமே ஈவனா நான் சொல்கிறப்ப சொல்லுங்க. நார்மல் கிளாத், சரிங்களா? ஓகே, பாருங்க, எல்லாருமே சத்தமாக சேர்ந்து சொல்லணும், சரி? இருப்பா இருப்பா.
இருங்க இருங்க.
ஓகே, இப்போ பார்த்துக்கோங்க. இப்போ கவர் பண்ணிடுறேன், சரிங்களா? எல்லாமே சேர்ந்து சொல்லுங்க.
ம்
இருங்க, ஃபஸ்ட்டு ஒன் டூ த்ரீன்னு சொல்லணும்.
த்ரீ சொல்லிட்டு ஜி பூம்பா சொல்லணும். ஆ
ஒன் டூ த்ரீ ஜி பூ பா. எஸ். இப்போ நான் கவர் பண்ணிட்டேன்னா இப்போ பாருங்க என்ன ஆகுன்னு பார்க்கலாமா? எல்லாருமே சேர்ந்து சொல்லியிருக்கீங்க, ஆமாவா? பாருங்க, இது வெயிட் பண்ணுவோம். பாருங்க,
என்ன ஆகுது பாருங்க. அந்த கண்ணாடி குடுவையிலிருந்து என்ன வருது பாருங்க, புகை வருது.
இருங்க இருங்க. எஸ், இப்போ இது இந்த கர்ச்சீஃப் எடுத்துடலாமா? இப்போ பாருங்க, கர்ச்சீஃப் எடுத்துடலாம். One two three.
Two three.
Wow, சூப்பரா இருக்கா?
Wow, பாருங்க புகை வருது பாருங்க, எவ்வளோ புகை வருது பாருங்க.
ஐ, பிடிச்சிருக்கா? எல்லாம் கிளாப் பண்ணிடலாமா?
கிளாப் பண்ணிடுங்க. மோகன், குழந்தைகளுக்காக அடுத்த மேஜிக் என்ன செஞ்சு காமிக்க போறீங்க?
அடுத்த மேட்ச் என்ன பண்ண போறோம்னா, ஆ குழந்தைகளுக்கு ஏற்ற மாதிரி பண்ண போகிறோம்.
குழந்தைகளுக்கு ஏத்த மாதிரி.
ஆமாம், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மேஜிக் மாதிரி இல்லாமல் அவங்களுக்கு ஏற்ற மாதிரி ஒரு சின்னதாக ஒரு அன்பளிப்பு கொடுக்க போகிறோம், சரிங்களா?
ஓகே,
பாருங்க, என்கிட்ட என்ன இருக்குது? பலூன்.
என்ன இருக்கு?
என்ன இருக்குது? யார் யார்ட்டெல்லாம் பலூன் இருக்குது? இருக்குங்களா?
பலூன் வேணுமா? அப்ப சமத்தா இருந்தாதான் உங்களுக்கு பலூன், ஓகேவா?
ஆமாம், உங்களுக்குமா? இவ்வளோ நீளமான பலூன் எங்கேயாவது பார்த்துருக்கீங்களா?
எவ்வளோ பெருசா இருக்கு பாருங்களேன்.
எவ்வளோ பெருசாக இருக்கும் பாருங்க. நீங்கள் ரவுண்ட் பலூன் தான் பார்த்துருப்பீங்க, ஆனால் பார்த்தீங்கன்னா என்கிட்ட பெருசாக இருக்குது. எவ்வளோ பெருசாக இருக்குது? உங்ககிட்டயே இருக்குமா?
உங்ககிட்ட இருக்கா?
சரி,
சரி, பலூன் ஊதிக்கலாமா?
பலூன் ஊதிக்கலாமா?
பலூன் ஊதலாமா?
பாருங்க, இப்போ வந்து இது இது வந்து நான் பம்ப் பண்ண போகிறேன், சரிங்களா? ரெடியா?
ஏ
வா, எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்க.
எவ்வளோ பெரிய பலூன் பாருங்க,
பார்த்தீங்களா எவ்வளோ பெருசுன்னு?
எவ்வளோ பெரிய பலூன் பாருங்க. யாருக்கு வேணும்?
உக்காரு, தரேன் தரேன். சிராம் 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 சிராம்.
சரி சரி. ம்
ஓகே, சூப்பர்ரா.
எவ்வளோ நீளமான பலூன் பாருங்க.
ஆமாம், இப்போ இது வந்து டைப் பண்ணிடுவோம், சரிங்களா?
ஆ, நல்லா கட்டிக்கணும், ஏன்னா அப்பெல்லாம் காத்து போகாது.
ஓகே, ஸோ வாட்ச் பாருங்க. இப்போ என்ன பண்ண போகிறோம் பாருங்க.
பலூன் பலூனை சாப்பிட்றாரு பாருங்க. எவ்வளோ நீளமான பலூனை வந்து சாப்பிட்றாரு பாருங்க. வாய்க்குள்ள போயிட்டே இருக்கு பாருங்க. பலூன் வந்து கொஞ்சம் கொஞ்சமா வந்து உள்ள போயிட்டே இருக்கு பாருங்க. சாப்பிட்டுட்டே இருக்காரு பலூனை. இன்னும் கொஞ்சம் பலூன் தான் இருக்கு, ஃபுல்லா சாப்பிட முடிக்க போறாரு. அச்சச்சோ, பலூன் ஃபுல்லா சாப்பிட்டாரு.
ஆமாம், போச்சு.
அச்சோ, பயமா இருக்கா? எங்க பலூன் பாரு, பலூன் சாப்பிட்டுட்டாரு. பயமா இல்லையா? இவர் வந்து மேஜிக் பண்ணி காமிக்கிறாரு இல்லையா, அதனாலதான் இவர் வந்து பலூன் சாப்பிட்டு காமிச்சிருக்காரு.
இப்போ பலூன் சாப்பிட்னா தண்ணி குடிச்சிடலாமா?
அவர் வந்து மதியானம் சாப்பிடலையாம், ஓகேவா? அதனால வந்து இப்போ வந்து பலூன் சாப்பிட்டுட்டாரு அதுக்கு பதிலா.
அதனால் ஆனால் நீங்கள் அதை மாதிரி ட்ரை பண்ணி பார்க்கக்கூடாது வீட்டிலலாம், சரிங்களா?
ம் நீங்க யாருமே பலூன் சாப்பிடக்கூடாது,
நான் மெஜிஷியன், நான் பண்ணலாம். நீங்கள் வந்து பண்ணணும்னா ப்ராக்டிஸ் பண்ணி பண்ணணும். அதுக்கு நீங்கள் போய் பண்ணிடாதீங்க. Don't try at home, சரிங்களா?
okay? இந்த மேஜிக் எல்லாருக்கும் பிடிச்சிருந்ததா?
யாரும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்க்கக்கூடாது, சரிங்களா? பிடிச்சிருந்தா
பலூன் சாப்பிட்டு காமிச்சாருல்ல, நீளமான பெரிய பலூனை வந்து சாப்பிட்டு காமிச்சாருல்ல, பிடிச்சிருந்தது தானே?
பிடிச்சிருந்துங்களா?
மோகனுக்காக கை தட்டிடலாமா? மோகன் சாருக்காக கை தட்டுங்க.
ட்ரை பண்ணுங்க.
மோகன் குழந்தைகளுக்காக அடுத்த மேஜிக் என்ன செஞ்சு காமிக்க போறீங்க?
அடுத்த மேஜிக். ஓகே, திரும்ப பாருங்க. என்கிட்ட என்ன இருக்குது? வெள்ளை நிறம், வெள்ளை நிறம் கர்ச்சீஃப்.
அவர் கையில என்ன இருக்கு? ம், வெள்ளை கலர்ல துணி இருக்கு.
இப்போ இருந்து ஒன்று எடுக்க போகிறேன், சரிங்களா? இப்போ பாருங்க, வெள்ளை நிறம், சரிங்களா? இப்போ பார்த்துக்கோங்க. இப்போ இதில் வச்சு ஊதிட்டு ஒன் டூ த்ரீன்னு எடுத்தா இங்கே ஒரு ரோஸ் எடுத்துக்கலாம்.
யாருக்கு இந்த ரோஸ் வேணும்?
ஓகே, இப்போ பாருங்க. இப்போ இந்த ரோஸ் இருக்கா? இப்போ இது என்ன கலர்?
என்ன நிறம்? சிவப்பு நிறம், ரெட் கலர்.
சிவப்பு நிறம்.
ஓகே, சிவப்பு நிறம்,
இதோ கலர் ரெட் கலர். இப்போ நீங்கள் வச்சுக்கோங்க. இப்போ பாருங்க, இப்போ இதுலேருந்து ஒரே ஒரு பூ மட்டும் இந்த சின்ன பீஸை எடுத்துக்கிறேன். ஓகே, இப்போ பார்த்துக்கோங்க. என்ன கலர்? ரெட் கலர், சிவப்பு கலர். ஆமாங்களா? இப்போ பார்த்துக்கோங்க, பார்த்துக்கோங்க, சிவப்பு கலரா.
சிவப்பு கலர்.
ஸோ இது வந்து இப்போ பிச்சிடுறேன், சரிங்களா?
ம்,
பீஸ் பீஸாக எடுத்துகிட்டு ஊதிட்டு எடுத்துன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு பால் எடுத்துக்கலாம். இதான் இங்கே பாருங்க,
இங்க பாருங்க, சிவப்பு கலர்ல பந்து.
சூப்பராக்கா?
சூப்பரா இருக்கா?
வேணுமா உங்களுக்கு?
வேணுமா உங்களுக்கு? மேஜிக் பிடிச்சிருந்ததாமா?
மேஜிக் பிடிச்சிருந்தா?
பிடிச்சிருந்துச்சு.
இப்போ நீங்கள் வரீங்களா? உங்களை வச்சு மேஜிக் பண்ணலாம், பண்ணலாமா?
வாங்க, அடுத்த மேஜிக் உங்களை வச்சு பண்ணலாமா? உங்க பெயர் சொல்லுங்க.
உங்கள் பேர் சொல்லுங்கள்.
இனியமகிழன்.
இனிய மகிழன். உங்களை வச்சு மேஜிக் பண்ணலாமா?
வேணாமா
வேணாமா, ஒன்றும் ஆகாது. முயற்சி பண்றீங்களா?
பண்ணுறீங்களா? இப்போ பாருங்க, இப்போ அவங்ககிட்ட ஒரு பால் ப்ரொடியூஸ் பண்ணனா ஒன்று ஒரு வச்சுனா இப்போ வச்சு இப்போ காமிங்க, இங்கே ஒரு பால். ஓகே, இப்போ இந்த பாலை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் டைட்டாக முடிக்கணும், சரிங்களா? டைட்டாக முடிக்கோங்க, க்ளோஸ் டைட்லி, டைட்டாக, ஆ நல்லா டைட்டாக, சூப்பர். இப்போ பார்த்துக்கோங்க, இப்போ உங்கள் காலில் ஒரு பால் எடுத்துக்கலாம்.
எப்படி எப்படி உங்க காதுல பால் வந்துச்சு?
அப்படியே இருங்க, டைட்டாக முடிக்கோங்க. ஓகே, டைட்டாக அப்படியே இருங்க. இப்போ இந்த பால் இருக்கா, இங்கே ஒரு பால் இருக்குது. எஸ், அப்படியே இருங்க, don't move. இப்போ இந்த பால் இருக்கா, இது வந்து எடுத்துப்பேன். லைட்டாக ஊதுங்க. ஆ ஊதிட்டீங்கன்னா இப்போ இந்த பால் இருக்கா, இது வந்து மறைஞ்சு போயிடும். அங்கே ஒரு ஸ்லோவாக ஓப்பன் பண்ணுங்க, ஸ்லோவாக. ஒரு பால் தான் இருந்துச்சு, இப்போ ரெண்டு பால் வந்து பாருங்க. ஓப்பன் ஸ்லோலி, ஸ்லோவாக. எஸ்,
ஏய், எப்படி ரெண்டு பால் வந்துச்சு உங்க கையில?
எப்படி இருந்துச்சு? நல்லா இருக்கா?
எப்படி வந்தது?
நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு.
எம்டினும் வந்தது.
அமுத்துனோடனே வந்துச்சு. ஆனா ஒரே ஒரு பந்து தானே வந்தது.
இப்போ திரும்ப, ஆமாம், இப்போ திரும்ப பண்ணுற பாருங்க. இப்போ என்கிட்ட ஒரு பால் இருக்கா, பார்த்துக்கோங்க. இப்போ இந்த கையில் வச்சு பார்த்துக்கோங்க, இப்படி வச்சு ரப் பண்ணுறேன், சரிங்களா? இப்படி ரப் பண்ணுறப்ப என்ன ஆகும்னா டூ பால்ஸ் ஆகிடும். சூப்பரா?
பிடிச்சிருந்ததா உங்களுக்கு?
எல்லாம் கிளாப் பண்ணிடலாமா?
கிளாப் பண்ணிடுங்க எல்லாரும்.
நீ
உங்களுக்கு பந்து மேஜிக் பிடிச்சிருந்தது தானே?
பிடிச்சிருந்தா ஓகே, பிளேஸில் போய் உட்காந்துக்கிறீங்களா?
ஆ, பிளேஸ்ல வந்து உட்காந்துக்கோ.
ஆ,
மோகன், குழந்தைகளுக்கு அடுத்த மேஜிக் என்ன செஞ்சு காமிக்க போறீங்க?
இப்போ அடுத்த மேஜிக் என்ன பண்ண போறோம்னா, குழந்தைகளுக்கு ரொம்ப பிடிச்ச மாதிரி ஒரு மேஜிக் செய்ய போகிறோம், சரிங்களா? இப்போ பாருங்க, இப்போ என்ன வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பேக் இருக்குது. என்னது பேக்?
என்ன இருக்கு? பேக்.
பாருங்க, இது வந்து இதில் எதுவும் இல்லை, சரிங்களா? இது வந்து ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். எஸ், ஓப்பன் பண்ணி கேமரா காமிச்சிடலாம். ஸோ எதுவும் இல்லை, சரிங்களா? எதுவும் இல்லையா?
நல்லா பார்த்து சொல்லுங்க.
எதுவும் இல்லையா? எதுவும் இல்லை. இப்போ பாருங்க, எதுவும் இல்லை.
ஏதோ இல்லை.
இப்போ பாருங்க, இப்போ நான் இதுலேருந்து மேஜிக்கில் ஒன்று எடுக்கிறேன், சரிங்களா? இப்போ உங்களுக்கு மே உங்களுக்கு என்னென்ன பிடிக்கும்? என்ன பிடிக்கும்? நீங்கள் ஃபஸ்ட் என்ன சொன்னீங்க?
Ice cream.
Ice ஐஸ்கிரீமா? இல்லை, ஃபஸ்ட்டு சாக்லேட். ஓகே, இப்போ பாருங்க, இப்போ பாருங்க, ஆமாம், இப்போ பாருங்க, இப்போ இதில் ஒன்றுமே இல்லையா?
ம்,
இப்போ பாருங்க, இதுலேருந்து ஒன்று எடுக்கிறேன். ஓகே, சவுண்ட் கேட்குதா? கேட்குதுங்களா? இப்போ பாருங்க, இதுல என்ன வரும்னா உங்களுக்கு பிடிச்ச சாக்லேட் எடுத்துக்கலாம்.
சாக்லேட் இருக்கு.
யாருக்கெல்லாம் வேணும் சாக்லேட்? ஓகே, சிரான் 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 தரேன், சிரான் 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 பிளேஸ் பிளேஸ் நான் தரேன்.
ஆ, எல்லாரும் பிளேஸ்ல உட்காருங்க. ஒருத்தர் ஒருத்தருக்கா தரேன்.
I will give. நான் எல்லாருக்குமே தருவேன், எல்லாருக்குமே தருவேன், சரிங்களா?
எல்லாருக்குமே சாக்லேட் இருக்கு, சரிங்களா?
நீங்களே கொடுத்துருங்க சாக்லேட்.
மோகன், இந்த பக்கத்துல இருக்க கொஞ்சம் குழந்தைங்களுக்கு வந்து இன்னும் சாக்லேட் வரவே இல்லை.
இன்னும் வரலையா? யார் யாருக்கெல்லாம் வரல? ரைசரான் உங்களுக்கு வரலையா?
திரும்பவும் மேஜிக் பண்ணி சாக்லேட் வர வைக்கிறீங்களா?
திரும்ப உங்களுக்கு திரும்ப சாக்லேட் வேணுமா? ஓகே, ஸோ பார்த்துக்கோங்க. இப்போ திரும்ப அகைன் காமிச்சிடுறேன். எதுவும் இல்லை. ஓகே, இப்போ யார் யாரெல்லாம் சாக்லேட் ரைசரான் யார் யாரெல்லாம் சாக்லேட் வேணும்?
எத்தனை பேருக்கு வேணும்?
ஸோ இருந்து எடுத்துடலாமா? ஓகே, வாட்ச்.
எடுத்துடலாமா?
எத்தனை பேர் இருக்கீங்க?
ஒரு ஒரு மூணு நாலு அஞ்சு பேர் இருப்பாங்க.
ஓகே, அப்படிங்களா? ஓகே, ஸோ வாட்ச் எடுத்துடலாமா?
ஓகே, ஒன் டூ த்ரீ சொல்றீங்களா?
ஒன் டூ த்ரீன்னு சொல்லுங்க. One two three.
One two three.
Yes. இப்போ திரும்ப உங்களுக்காக சாக்லேட் வந்துடும்.
சாக்லேட் வந்துருச்சு.
நான் நீங்களே கொடுத்துருங்க.
ஓகே, அடுத்தது யார் யாருக்கெல்லாம் வரல? சாக்லேட் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கா?
பிடிச்சிருக்கா?
எல்லாருக்கும் பிடிச்சிருக்கா?
பிடிச்சிருக்கா?
என்ன சத்தமா சொல்லுங்க.
சத்தமா சொல்லுங்க.
பிடிச்சிருக்கா?
பிடிச்சிருக்கா? பிடிச்சிருக்கு.
அடுத்த மேஜிக் பார்க்கலாமா?
இப்போ நான் உங்களுக்கு எல்லாம் சா சூப்பர். இப்போ எல்லாருக்குமே சாக்லேட் கொடுத்துருக்கேன். மெஜிஷியன் நான் நான் உங்களுக்கு எல்லாம் சாக்லேட் கொடுத்துருக்கேன்னா உங்களுக்கு பிடிச்ச சாக்லேட் கொடுத்துருக்கேன். எல்லாம் கிளாப் பண்ணிடலாமா?
ஆமா, கிளாப் பண்ணிடுங்க ஒரு வாட்டி.
கிளாப் பண்ணிடுங்க.
மோகன், அடுத்த மேஜிக் குழந்தைகளுக்காக என்ன செஞ்சு காமிக்க போறீங்க?
அடுத்த மேட்சுக்கு பார்த்தீங்கன்னா டிஷ்யூ பேப்பர் வச்சு பண்ண போகிறேன்.
ம், ஓகே, எந்த குழந்தைய கூப்பிட போறீங்க?
அதுவும் ஒரு குழந்தையை கூப்பிட்டு பண்ண போகிறேன். இவர் ரொம்ப ஆர்வமாக இருக்கார், இவர் கூப்பிட்டுக்கலாமா? வரீங்களா நீங்கள்?
மேஜிக் பண்ண வரீங்களா?
ரெடியா? ஓகேவா?
இது வரைக்கும் நீங்க பாத்தீங்க இல்லையா, எல்லா மேஜிக்கும் உங்களுக்கு பிடிச்சிருந்ததா?
பிடிச்சிருந்தது.
உங்களை வச்சு இப்ப மேஜிக் பண்ணலாமா?
பிடிச்சிருந்துங்களா?
ஆ ம்
இப்போ உங்களுக்கு மேஜிக் பண்ணலாமா?
ஆ
இப்போ பார்த்துக்கோங்க. வெயிட் வெயிட். இப்போ என்கிட்ட என்ன இருக்குது? ஒரு டிஷ்யூ பேப்பர் இருக்குது, சரிங்களா?
என்னது இது?
டிஷ்யூ பேப்பர் இது வந்து நான் டேர் பண்ணிக்கிறேன். டேர் பண்ணிட்டேன்னா இப்போ இது வந்து பீஸ் பீஸாக டேர் பண்ணிக்கிறேன், சரிங்களா? பீஸ் பீஸாக டேர் பண்ணிக்கிறேன். இப்போ உங்கள் பாக்கெட் என்ன இருக்குது?
சாக்லேட்.
சாக்லேட் இருக்கா? இருங்க. எஸ், சாக்லேட் இருக்கு. ஓகே, இது வெளியே வச்சுக்கலாம். இப்போ இங்கே பாருங்கள். இப்போ இந்த டிஷ்யூ பேப்பர் இருக்கா? இப்போ பார்த்துக்கோங்க. இப்போ இது வந்து கிழிச்சிடுறேன். நல்லா இப்படி டேர் பண்ணிடுறேன், சரிங்களா? கிழிச்சேன்னா இது வந்து நல்லா டைட்டாக இதுக்குள்ளே போட்டு வச்சுக்கலாம். ஓகே, உள்ளே வச்சேன்னா ஓகே. ஸோ நல்லா பார்த்துக்கோங்க. இது வந்து உள்ளே வச்சிடுறேன், சரிங்களா? இப்போ பாருங்கள். இப்போ எல்லாருமே சேர்ந்து ஜி பூமான்னு சொல்லுங்கள்.
எல்லாரும் சேர்ந்து சொல்றீங்களா?
ஜி பூ பா சேர்ந்து சொல்லுங்க. திரும்ப எடுத்துடலாம் இருங்க. பூ பா. இப்போ பாருங்க. இப்போ உள்ள என்ன போட்டோம்? டிஷ்யூ பேப்பர் போட்டோம். எஸ், இப்போ பாருங்க. எல்லாம் ஜி பூமான்னு சொல்லிட்டீங்களா? இப்போ பாருங்க. இப்போ டிஷ்யூ பேப்பர் என்ன ஆகும்னா, இப்போ திரும்ப எடுக்கிறேன். எடுக்கலாமா?
எடுக்கலாம். என்ன இது டிஷ்யூ இவ்வளோ பெருசாக வருது
டிஷ்யூ என்ன இவ்வளோ நீளமா வருது?
பாருங்களேன். உள்ள டிஷ்யூ பேப்பர் தானே வச்சோம், பாருங்க வந்துட்டே இருக்குது.
எவ்வளோ நீளமா வந்துகிட்டே இருக்கு பாருங்களேன்.
கிளாப் பண்ணிடலாமா? பாருங்க எவ்வளோ பெருசாக வருது பாருங்க.
மேஜிக் பிடிச்சிருந்ததா? கிளாப் பண்ணிடுங்க. ஏ இழுக்க இழுக்க வந்துகிட்டே இருக்கு பாருங்க. மேஜிக் உங்களுக்கு பிடிச்சிருந்ததா?
பாருங்க எவ்வளோ பெருசு பிடிச்சிருந்தா பாருங்க வந்துட்டே இருக்குது பாருங்க.
உங்களுக்கு மேஜிக் பிடிச்சிருந்ததாடா?
புடிச்சிருந்தது.
ஓகே
எவ்வளோ இவ்வளோ நீளமா வச்சிருக்கீங்க? இவ்வளோ நீளமான பேப்பர் வந்துட்டு இருக்கு.
பாருங்க எவ்வளோ பெருசு வருது பாருங்க. அவ்வளோதான்.
ஓ சூப்பர் சூப்பர். கை தட்டுங்க ஒரு வாட்டி.
கிளாப் பண்ணிடலாமா? ஓகே
நல்லா நல்லா கிளாப் பண்ணுங்க.
பார்த்தீங்களா, ஒரு டிஷ்யூ பேப்பர் நல்லா கிழிச்சு உள்ளே போட்டோம். டிஷ்யூ பேப்பர் எவ்வளோ பெருசு வந்துருக்கு பார்த்தீங்களா?
மோகன், நம்ம நிறைய மேஜிக் வந்து வெள்ளை துணியை பயன்படுத்தி தான் செய்கிறோம். நம்ம வந்து ஒரு கலர்ஃபுல்லாக வேற துணியை வச்சு பயன்படுத்தலாமா?
கண்டிப்பாக. இப்போ இந்த வெள்ளை துணியை இது தவிர இன்னொரு இன்னொரு துணி இருக்குது. என்கிட்ட கர்ச்சீஃப் இருக்குது, சரிங்களா?
ஓகே.
என்ன இருக்குது?
கர்ச்சீஃப் இருக்கு.
கர்ச்சீஃப், சரிங்களா? இப்போ பாருங்கள், நல்லா பார்த்துக்கோங்க, சரிங்களா? அப்புறம் என்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காயின் இருக்குது. பார்த்துக்கோங்க, காயின் இருக்கா? ஆமாங்களா? ஸோ காயின் பார்த்தீங்கன்னா எவ்வளோ பிரச்சனை. உங்ககிட்ட இந்த காயின் இருக்கா?
ம் நிறைய காயின்.
இருக்கா? நிறைய காயின் இருக்கா?
நிறைய காயின் வச்சிருக்கா?
சூப்பர்.
ஆமா,
எங்கே இருக்குது நிறைய காயின்ஸு?
இருக்கு.
உண்டியில் இருக்கா?
உண்டியல்ல சேவ் பண்ணி வைக்கிறீங்களா?
ஓகே, நல்லா சேர்த்து நான் காயின்ஸ் எல்லாம் நிறைய சேர்த்திக்கிறேன், சரிங்களா?
சூப்பர் சூப்பர்மா.
இப்போ பார்த்துக்கோங்க. இப்போ இந்த காயின் இருக்கா?
ம்
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வச்சிடுறேன். இப்படி வச்சு இப்படி வச்சு இதில் காயின் இருக்குது, சரிங்களா? நீங்கள் என்ன பண்ணுன்னா, நான் இப்படி வச்சு டைட் இப்படி வச்சுப்பேன், சரிங்களா? நீங்கள் வந்து டைட்டாக க்ளோஸ் பண்ணிடுறேன், சரிங்களா? சரிங்களா? பார்த்துக்கோங்க. திரும்ப ஆடியன்ஸுக்கு காமிச்சிருவோம். இப்போ பார்த்தீங்கன்னா காயின், இப்போ பார்த்தீங்கன்னா ஸோ காயின் தெரியும். ஓகே ஓகே, இது வந்து பார்த்தீங்கன்னா டைட்டாக டைட்டாக பிடிச்சிக்கோங்க, பிடிச்சிக்கோங்க, டைட்டாக பிடிச்சோம்.
ம் கை வச்சு நல்லா டைட்டாக பிடிச்சிக்கோங்க.
ஓகே, டைட்டாக பிடிச்சோம். ஓகே, இப்போ உள்ள காயின் இருக்குங்களா? ஸோ எல்லாத்தையும் காமிச்சாச்சு, உள்ள காயின் இருக்குது, ஆமாங்களா? இப்போ நீங்கள் டைட்டாக பிடிச்சிருக்கீங்க. எஸ், இப்போ பார்த்துக்கோங்க. இப்போ நீங்கள் வந்து ஜி பூமான்னு சொல்லுவோம், சரிங்களா?
ம் சொல்கிறீங்களா?
சொல்லுங்கள் சொல்லுங்கள்.
சொல்லுங்க.
ஜி பா.
தீபு.
பார்க்கலாமா இப்போ? ஆ, சரி, காயின் எடுங்க. எங்கே போச்சு காயின்?
காயின் எங்க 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 நீங்க வச்சிருக்கீங்களா?
நீ நீங்கள் வச்சிருக்கீங்க நீங்கள் வச்சிருக்கீங்களா?
ம்
உங்ககிட்ட தான் இருக்கா?
ஆ எங்க வச்சிருக்கீங்க?
எங்கே வச்சிருக்கீங்க?
பாக்கெட்லையா?
பேக்கெட்லையா?
பாக்கெட்லையா? எங்க இருக்கு பாக்கெட்? பாக்கெட்ல இருக்கா?
பேக்கெட்டில் இருக்கா?
இல்லையா?
அப்புறம் எங்கே போச்சு? சரி இருங்க. இப்போ காயின் எங்கே போ போயிருக்குன்னா இங்கே தான் இருக்கும். சரிங்களா? ஓகே. ஸோ இந்த காயின் வந்து எடுத்துக்கிறேன். சரிங்களா? சரிங்களா? இப்போ இந்த காயின் எடுத்து இங்கே வைக்கிறேன். இப்போ காயின் இங்கே தான் இருக்குது. சரிங்களா? நீங்கள் வந்து ஒன், நான் வந்து க்ளோஸ் பண்ணிப்பதை நீங்கள் வந்து ஒன் டூ த்ரீன்னு சொல்லிட்டு ஜி பூம்பான்னு சொல்லணும். சரிங்களா? சரிங்களா? இப்போ பாருங்க, பண்ணலாமா?
திரும்பவும் மந்திரம் சொல்லுங்க.
நல்லா பார்த்துக்கோங்க. இப்போ என் கையில் எதுவுமே இல்லையா? ரெடியா? One two
Two three
three
three G
three.
பூ.
பூ பா. எஸ், இப்போ பார்த்துக்கோங்க. இங்கே இங்கே பாருங்க.
அங்க பாருங்க, அங்க.
So watch, one two three open பண்ணால் இங்கேருந்து காயின் வந்துடும்.
எப்படி
எப்படி கிளாப் பண்ணிடலாமா?
கிளாப்?
கிளாப் பண்ணிடலாம்.
கை தட்டிடுங்க எல்லாரும்.
நல்லா கிளாப் பண்ணுங்க.
உங்ககிட்ட தானே இருந்தது அந்த காயின்.
உங்ககிட்ட தான் காயின் பார்த்தீங்களா என் கையில் வந்துருச்சு.
ம், உங்களுக்கு மேஜிக் பிடிச்சிருந்ததா?
பிடிச்சிருந்தா?
பிடிச்சிருந்து.
ஓகே, சூப்பர்.
சரி, பிளேஸ்ல உட்காந்துக்கிறீங்களா?
பேச உட்காந்துருக்கீங்களா?
ம்.
ஆ,
மோகன், குழந்தைகளுக்கு அடுத்த மேஜிக் என்ன செஞ்சு காமிக்க போறீங்க?
அடுத்த மேட்ச்சு கொஞ்சம் கலர்ஃபுல்லாக காமிக்க போகிறேன்.
வண்ணமயமான ஒரு மேஜிக்.
ஆமாம், கண்டிப்பாக. இப்போ அடுத்த மேட்சுக்கு போயிடலாமா? போயிடலாமா?
போயிடலாமா? அப்ப எல்லாரும் கை தட்டுங்க, ஜோரா கை தட்டுங்க, நல்லா கை தட்டுங்க.
இல்லை கிளாப் பண்ணிடுங்க.
அப்பதான் அடுத்த மேஜிக் பார்க்க முடியும்.
இப்போ பாருங்க, என்கிட்ட நிறைய கிளாத்ஸ் இருக்குது, கர்ச்சீஃப் இருக்குது, நிறைய இருக்குது. சரிங்களா? இப்போ பாருங்க, இது என்ன கலர்?
என்ன என்ன கலர் இருக்கு பாருங்க. வெள்ளை நிறம், ஒயிட் கலர்,
ஒயிட். இது என்ன கலர்?
பச்சை,
கிரீன். இது என்ன கலர்?
சிவப்பு நிறம்,
சிவப்பு. இதுவும் பச்சை, கிரீன்.
அதுவும் பச்சை.
இதுவும் கிரீன். என்கிட்ட நிறைய கிரீன் கலர் இருக்குது. சரிங்களா? பார்த்துக்கோங்க. அப்புறம் எஸ், இது பிளாக் அண்ட் ரெட். ஆமாங்களா?
ம், கருப்பு நிறமும் சிவப்பு நிறமும் சேர்ந்த நிறம்.
சரிங்களா? இதில் எத்தனை கலர் இருக்குது மொத்தம்?
மொத்தமா எத்தனை நிறம் இருக்குன்னு பாருங்க.
நிறையா இருக்குங்களா?
ம்,
ஆமாங்களா? இப்போ பாருங்க. ஸோ இது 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 என்ன கலர்? நிறைய கலர் இருக்கா? ஆமாங்களா? இப்போ பார்த்துக்கோங்க. ஸோ வாட்ச், இப்போ என்ன பண்ணுறேன்னா ஒன்
சொல்றீங்களா? எல்லாரும் சேர்ந்து சொல்றீங்களா?
இல்லை சேர்ந்து சொல்லுங்க. One two three.
One two three.
S. இப்போ எடுத்தா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ பெரிய கூண்டு பாருங்க.
என்னது இது? கூண்டு.
கூண்டு
அந்த பறவையெல்லாம் வச்சிருப்பாங்க இல்லையா, ஒரு கிளி கூண்டு மாதிரி. ஓகேவா? அந்த கூண்டு ஓகேவா?
பார்த்தீங்களா எவ்வளோ பெருசு இருக்கு பாருங்க. இந்த துணியிலேருந்து வந்திருக்கு.
பிடிச்சிருக்கா எல்லாருக்கும்? வெறும் வண்ண வண்ணமான துணி மட்டும்தான் வச்சிருந்தாரு.
எல்லாம் கிளாப் பண்ணிடலாமா?
அதை வச்சு ஒரு கூண்டை வந்து உருவாக்கிட்டாரு.
எவ்வளோ பெரிய கூண்டு பாருங்க. யாருக்கு வேணும் அந்த கூண்டு?
யாருக்கு வேணும்?
பெட்ஸ் இருக்கா உங்க வீட்ல?
உங்கள் வீட்டில் உங்கள் வீட்டில் பேர்ட்ஸ் இருக்கா?
பறவைகள் ஏதாச்சும் வளர்க்குறீங்களா?
இல்லையா? அப்புறம் எதுக்கு இந்த கூண்டு? இந்த கூண்டு பேர்ட்ஸ் போகிறது தானே.
நீங்க நீங்க வச்சிருக்கீங்களா?
நீங்கள் வச்சுருக்கீங்களா பறவை?
அங்கிள் அங்கிள் இந்த மாதிரி இல்லை.
இல்லையா?
ம்.
சரி சரி.
ஸோ இந்த மேஜிக் எல்லாருக்கும் பிடிச்சிருந்தது தானே?
பிடிச்சிருந்தா
ஸோ ஒரு ஒரு முறை கை தட்டிடுறீங்களா? மோகன் சாருக்காக ஒரு முறை கை தட்டிடுங்க. எல்லாரும் நல்லா கை தட்டுங்க,
நல்லா கிளாப் பண்ணிடுங்க.
நல்லா கை தட்டுங்க.
நல்லா கை கிளாப் பண்ணுங்க.
மோகன், இது வரைக்கும் குழந்தைகளுக்கு ஏற்ற மாதிரி அவங்களுக்கு புரியக்கூடிய வகையில் வந்து ஒவ்வொரு மேஜிக்கும் வந்து பார்த்து பார்த்து அவங்களுக்கு செஞ்சு காமிச்சிங்க.
கண்டிப்பாக.
ஒரு சில மேஜிக்லாம் பார்க்கும்போது குழந்தைகள் வந்து ரொம்பவே சந்தோஷப்பட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் குழந்தைகளுக்கு வந்து அந்த இனிப்பு சுவையுடைய அந்த சாக்லேட் வந்து வர வச்சு கொடுத்தீங்க.
ஆ கண்டிப்பாக.
அது மட்டும் இல்லாமல் அந்த நாணயம் வச்சு ஒரு மேஜிக் செஞ்சு காமிச்சிங்க.
ஆ
அந்த சிவப்பு கலர் பந்தை வந்து வர வச்சு காமிச்சிங்க. நெக்லஸ் மேஜிக், ஒவ்வொரு மேஜிக்குமே வந்து வித்தியாச வித்தியாசமாக இருந்தது. குழந்தைகள் எல்லாருமே ரசித்து பார்த்தாங்க. சரி, மோகன் சார் உங்க எல்லாருக்கும் மேஜிக் பண்ணி காமிச்சிட்டார் இல்லையா? எல்லாரும் நன்றி மோகன் சொல்லிடுறீங்களா? நன்றி சார். ஓகே, அதே மாதிரி கை தட்டிடுங்க ஒரு வாட்டி கை தட்டு.
எல்லாம் கிளாப் பண்ணிடுங்க நல்லா. அவ்வளோதான். ஓகே.
இன்றைய நிகழ்ச்சியை நீங்கள் குழந்தைகளோட சேர்ந்து நீங்களும் மாயஜால வித்தைகளை பார்த்து ரசிச்சிருப்பீங்கன்னு நம்புறேன். மீண்டும் இது போன்ற ஒரு அருமையான நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.